எண்ணுவதெல்லாம் உயர்வு. நான் உங்கள் JR. இன்னைக்கு காலகட்டத்தில் தொழிற்சாலைகள் எவ்வளோ முன்னேறிடுச்சு, எவ்வளோ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு தொழிற்சாலையில ஒரு நாள்ல எத்தனை காரை அசம்பிள் பண்ண முடியும் அப்படி நீங்க நினைக்கிறீங்க? குத்து மதிப்பா ஒரு நம்பர் சொல்லுங்க. சில பேர் 100 கார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் 1000 கார்கள் அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு நம்பரை மனசுல வச்சுக்கோங்க. மனசுல ஒரு நம்பரை யோசிச்சு வச்சுட்டீங்களா? சரி, இதே மாதிரி 100 வருஷத்துக்கு முன்னாடி 1925ல ஒரு நாள்ல எத்தனை காரை அசம்பிள் பண்ண முடியும் அப்படின்ற நம்பரை சொல்லுங்க. கண்டிப்பா இன்னைக்கு நீங்க சொன்னதை விட கம்மியா தான் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க நம்பர் சொல்லியிருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு 1000 கார்கள் அசம்பிள் பண்ண முடியும் அப்படின்னா அன்னைக்கு காலகட்டத்தில் என்ன ஒரு 500 கார் அசம்பிள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் 1925ல ஃபோர்ட் நிறுவனத்தினுடைய தொழிற்சாலையான ஹைலேண்ட் பிளான்ட் தொழிற்சாலையில ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 8000த்திலிருந்து 9000 கார்களை அசம்பிள் பண்ணாங்க. அதாவது ஒரு காரை அசம்பிள் பண்ண அவங்க எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் 2.5 நிமிடங்கள் தான். ஒரு நாளைக்கு மினிமம் 8000 கார்கள், ஒரு வருஷத்துக்கு மினிமம் 20 லட்சம் கார்கள் அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிவந்தது. இதற்கு மிக முக்கிய காரணம் அசம்பிள் லைன் மெத்தட் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸையும் கொண்டு போய் ஒரு கார்ல பொருத்த வேண்டாம், காரே தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸை மாட்டினாலே போதும். ஒருத்தர் பிரேக்கை மாட்டுவாரு, ஒருத்தர் டயரை மாட்டுவாரு, ஒருத்தர் கிளச்சை மாட்டுவாரு. இந்த மாதிரி அசம்பிளி லைன்ல வெறும் 2.5 நிமிடங்கள்ல அந்த கார் அசம்பிள் செய்யப்பட்டது. ஆனால் ஃபோர்ட் நிறுவனத்தை உருவாக்கிய ஹென்றி ஃபோர்டு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அசம்பிளி லைன் மெத்தட் மட்டுமே எங்களுடைய வெற்றிக்கு காரணம் அல்ல, அதற்கு முன்னாடி இருந்தே எங்கள் தொழிற்சாலையில் can do அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணோம். அதனுடைய தொடர்ச்சி தான் அசம்பிள் லைன். அந்த ஃபார்முலாவை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையிலும் ஜெயிக்க முடியும், தொழிலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். அது என்ன can do formula அப்படின்னு கேட்டீங்கன்னா, C cleanup, A arrangement, N neatness, T discipline, O ongoing development. முதல் பாயிண்ட் சி எதை குறிக்குது அப்படின்னா கிளீனப். அதாவது நம்ம வேலை செய்யக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும். இப்ப நீங்க கிச்சன்ல சமைக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய அடுப்பு, அடுப்பு மேடை அப்படின்னு அத்தனை இடமும் சுத்தமா இருக்கணும். நீங்க ஒரு லேப்டாப்ல தான் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய லேப்டாப் பயங்கர சுத்தமா நீட்டா இருக்கணும். உங்களோட கம்ப்யூட்டர் வச்சிருக்கக்கூடிய டேபிள்ல எந்த குப்பைகளும் இருக்கக்கூடாது, அந்த டேபிள் சுத்தமா இருக்கணும். லேப்டாப் சுத்தமா இருக்கிறதுக்கும் என்னோட ப்ரொடக்டிவிட்டிக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடம் சுத்தமா இருக்கும்போது, வேலை பார்க்கக்கூடிய பொருள் சுத்தமா இருக்கும்போது உங்களுடைய மைண்ட் இன்னும் ரிலாக்ஸ்டா இருக்கும், புதுமையான சிந்தனைகள் உங்களுக்குள்ள வரும், உங்கள் வேலையை இன்னும் துரிதமா முடிக்க முடியும். அதனால நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடம் பயங்கர சுத்தமா இருக்கணும். முதல்ல அந்த இடத்தை சுத்தப்படுத்திட்டு தான் உங்கள் வேலையே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஹென்றி ஃபோர்ட்.
A for arrangement. அதாவது இப்ப நீங்க ஒரு வேலை பார்க்க போறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத தெளிவா முதல்ல அரேஞ்ச் பண்ணிட்டு தான் அதன் பிறகு அந்த வேலையை தொடங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. N for neatness. Henry Ford அவர்கள் இந்த நீட்னஸ் அப்படின்னு எதை குறிக்கிறார் அப்படின்னா பொருட்களை சரியா வகைப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு பொருட்களும் அதற்கான சரியான இடத்துல வைக்கப்பட்டிருக்கணும். திரும்ப எடுத்த பொருட்களை எடுத்த இடத்திலேயே வைக்கணும். உதாரணத்துக்கு ஒரு தொழிலாளி ஒவ்வொரு ஸ்பேனரும் ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கணும். இப்போ நீங்க கண்ணை மூடிட்டு தொட்டா கூட இத்தனா நம்பர் ஸ்பேனர் இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு கரெக்டா கண்ணை மூடிட்டு கூட எடுக்க முடியணும். நீங்க கிச்சன்ல வேலை பாக்குறீங்க, திடீர்னு கரண்ட் போயிருச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டே மெழுகுவர்த்தியும் தீப்பெட்டியும் சரியா எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு கரெக்டா உங்களால போய் எடுக்க முடியணும். அந்த அளவுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு Henry Ford. D for discipline, ஒழுக்கம். எல்லோருமே இந்த செயல்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. 2-3 நாட்கள் ஒழுக்கமா பண்ணுவாங்க. அப்புறம் மறுபடியும் ஒழுக்கம் இல்லாத சுத்தம் இல்லாத அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. இதுதான் அவங்க முன்னேறாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம். யாராவது ஒருத்தர் நம்மளை கவனிச்சு இதை ஒழுங்கா பண்ணு ஒழுங்கா பண்ணுன்னு சொல்லும் போது மட்டுமே நம்ம ஒழுக்கமா இருந்தோம் அப்படின்னா அது ஒழுக்கம் கிடையாது. நம்மளாவே சுயமாவே ஒழுக்கமா இருக்கணும். எடுத்த பொருட்களை எடுத்த இடத்துல வைக்கணும். அந்த டிசிப்ளின் தானா வந்துருச்சு அப்படின்னா வெற்றியும் தானாகவே வரும் அப்படின்னு சொல்றாரு Henry Ford. O ongoing development, தொடர் முன்னேற்றம். எல்லாமே சரியா தான் நடக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட இது இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலாம், இன்னும் எப்படி வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு நாள்ல நம்மளால 1000 கார்களை அசம்பிள் பண்ண முடியுது, இது போதுமே, இதே பெரிய விஷயமே அப்படின்னு நான் தேங்கிடலை. இதை இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலாம்னு யோசிச்சனாலதான் இன்னைக்கு ஒரே நாள்ல 8000 கார்களை என்னால் அசம்பிள் பண்ண முடியுது. அந்த தொடர் முன்னேற்றமும் உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஹென்றி ஃபோர்ட். அவ்வளவுதாங்க. இதுதான் ஹென்றி ஃபோர்ட் அவர்கள் தன்னுடைய வெற்றிக்கு காரணமா சொன்ன ஃபார்முலா can do. இந்த ஃபார்முலாவை நீங்க எல்லா இடத்துக்கும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையும் இன்னும் சிறப்பா இருக்கும். ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.